ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருத்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு மூணாவது பாசுரம். அழகிய தமிழில் நம்ம தமிழ் நல்லா பேசணும், தமிழில் ஒரு கஷ்டமான விஷயத்தையும் அழகாக சொல்ல கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மூணாவது பாசுரத்தை சொல்லி பழகணும். தமிழோட மேன்மையும் நமக்கு தெரியும், நம்மளால் உச்சரிக்க முடியாத தமிழ் வார்த்தைகளையும் ரொம்ப அழகாக உச்சரிக்கக்கூடிய ஒரு பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஸோ இதில் வெறும் வேர்ட்ஸ் மட்டும் அப்படி கிடையாது, இதோட அந்த பொருளும் அப்படிப்பட்டதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகிய பாசுரம் இது. அப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஒரு ஒரு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னா இல்லையா, போன பாசுரத்தில் பரமனடி பாடி அப்படின்னு சொன்னா இல்லையா, அடுத்தது அவதாரங்கள். அந்த வைகுண்டநாதன் வந்து அந்த முதல் பாசுரத்தில் பரவாசு தேவனாக இருந்தவர் அடுத்தது கீழே இறங்கி வைகுண்டநாதனாக அவர் வந்து அந்த வைகுண்டத்தில் வசிக்கிறத போலவும், அதன் பிறகு அவர் வந்து எல்லா அவதாரங்களையும் எடுத்ததாக இந்த இடத்துல வாமன அவதாரத்தை மேன்மையாக சொல்லக்கூடிய ஒரு பாசுரம் இல்லையா, திரிவிக்ரம அவதாரம் வாமன அவதாரம் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரம். இப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, அப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு இந்த இடத்துல வந்து வாமனனை சொல்கிறாள். இந்த திரிவிக்ரம பெருமாளை உத்தமன்னு சொல்கிறா ஆண்டாள். நம்ம ஆனால் வந்து கதை கேட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன தோணும், அந்த சின்ன பையனாக வந்தார் இல்லையா, ஏழு வயசு பாலகனாக வந்து வந்தார். வந்துட்டு என்ன பண்ணார், அந்த இவர்கிட்ட வந்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட வந்து என்ன கேட்டார், எனக்கு அவர் நான் உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தரேன் அப்படின்னு மகாபலி சொன்னதும் அவர்கிட்ட மூணே மூணு அடி மண் மட்டும் போதும் அப்படின்னு கேட்டு, நல்ல பிள்ளை மாதிரி மூணு அடி மண்ணை இத்தினோண்டு காலை வச்சு கேட்டுட்டு, ஆனால் என்ன பண்ணார், அப்படியே பெரிய ஒரு அடி அப்போ அவங்க அப்படி தண்ணி வச்சு கொடுத்த உடனே அந்த தண்ணீரை அப்படி விட்ட உடனே என்ன ஆச்சு, அப்படியே ஒரு அடி வந்து இந்த பூலோகம் ஃபுல்லாக ஆயிடுத்து, இன்னொரு அடி வந்து மேலோகம் ஃபுல்லாக ஆயிடுத்து. அப்போ எல்லா உலகமும் முடிஞ்சிடுத்து இல்லையா. அப்போ மிச்சம் எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டதும் என் தலையில் வைங்கோ அப்படின்னு சொல்லி வச்சு அவரை வந்து பாதாள லோகத்தில் உள்ள அனுப்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா. அதுதான் வந்து நம்ம ஓணம் பண்டிகையாக வந்து திருப்பியும் அந்த மகாபலி வெளியில் வர நாளை ஓணம் பண்டிகையாக நம்ம வந்து கொண்டாடுறோம் இல்லையா? அப்படி வந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வாமன அவதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை வந்து உத்தமன்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பகவான் உத்தமன் தான். ஏன்னா பகவான் வந்து இந்த இடத்துல தன்னுடைய மேன்மையை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக மகாபலி கொடுத்தான் கொடுத்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம மறுபடி மறுபடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ தன் பெருமையோட அந்த தனக்கு வந்து எதிரியாக இருக்கக்கூடிய அந்த தேவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அந்த அசுரனானிய அந்த மகாபலியின் பெருமையையும் இந்த இடத்துல எடுத்து சொல்லி அவனையும் என்ன பண்ணாரு, அழிக்கலை இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட ஓணம் பண்டிகை எதை குறிக்கிறது, அந்த மகாபலி வந்து இன்னைக்கும் அழியவில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த பூமிக்கடியில் அவர் வந்து பாதாள லோகத்துக்கு ராஜாவாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த ஓணம் பூக்கோலத்துக்கு நடுவில் அந்த மகாபலி வந்து வரதா ஐதீகம். அதனால தான் அந்த அவ்வளோ பெரிய பூக்கோலத்தை நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துலையும் போடுறோம். அப்போ அப்படி வந்து அந்த மகாபலி வரணும் அப்படின்னு சொல்லி அவெல்லாம் வந்து ஓணம் பண்டிகையை வந்து கொண்டாடுறான். அந்த மகாபலியோட பெருமையையும் தன்னுடைய அந்த திரிவிக்ரம அவதாரத்தில் சொல்கிற விதமாக ஒரு பகவான் வந்து கொடுத்துருக்கார் அப்படின்னு சொன்னால் அப்படிப்பட்ட அந்த அவதாரம் எப்படிப்பட்ட அவதாரமாக இருக்கணும்? உத்தமனான அவதாரமாக இருக்கணும். அதுதான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி இல்லையா? நம்ம என்ன சொன்னோம், அந்த பரமன் அடிபாடி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பகவானுடைய நாமங்களை நம்ம சொல்லணும் இல்லையா? ஒரு ஒரு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் இல்லாட்டி ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ அப்படி வந்து நாமங்களை நம் பேர் பாடி நம்ம அப்படி பண்ணோன்னா என்ன தெரியுமா நடக்கும் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறா. நம்ம மட்டும் இப்படி மட்டும் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன் பாருங்கோ அப்படின்னு சொல்லி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் நம்ம சீக்கிரம் போய் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணி எல்லா கிரியைகளும் சரியாக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. இப்போ நமக்கு வந்து என்ன பிரச்சனை நம்மளோட நாட்டில், தம் தமிழ்நாட்டில் மற்ற இடத்துலலாம் என்ன பிரச்சனை? மழை வந்து பேஞ்சுதுன்னா ஒரேடியாக பேஞ்சிடுறது. ஆனால் அவள் எப்படி கேட்குறா, நம்ம ஒழுங்காக நம்ம வந்து இந்த சொல்லியிருக்கக்கூடிய கிரியைகள்லாம் ஒழுங்காக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் தீங்கு இல்லாத மழை பெய்யும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி. ஒம்பது நாள் முடிஞ்சு பத்தாவது நாள் மழை, திருப்பியும் ஒம்பது நாள் முடிஞ்சு பத்தாவது நாள் மழை, ஒம்பது நாள் முடிஞ்சு பத்தாவது நாள் மழை. அப்படி தான் ஒரு மாதத்துக்கு மூணு தடவை மழை பெய்யுமா. அப்படி பெஞ்சா அந்த அந்த இதுக்கும் நிலம் நீர் அந்த இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நம்ம கதிரெல்லாம் அறுக்கிறோம்ல அதுக்கு எல்லாத்துக்கும் நல்லதாக நடக்கும். அப்புறம் ஜனங்களும் வாழ்க்கையை நன்றாக வாழ முடியும். அப்படி வந்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள இல்லையா? அப்போ ஓங்கு பெருஞ்சென்னல் இருக்குமா அந்த இடத்துல, அதுக்கு நடுவில் ஊடு கயலுகளை அப்படின்னு சொல்லி, இப்போ இந்த இடத்துல ஓங்கு பெருஞ்சென்னல் அப்படின்னு ஏன் சொன்னா அப்படின்னா, அவ எந்த அவதாரத்தை எடுத்துன்னு இருக்கா? இங்கே வாமன அவதாரத்தை எடுத்துண்டு உடனே அவர் திரிவிக்ரம அவதாரம் எடுத்த நம்ம ஞாபகம் வரணும் இல்லையா? நமக்கு வாமனனை நினச்சா அடுத்தது திரிவிக்ரமனை ஞாபகம் வரணும். அவர் எப்படி இருந்தார்? ஓங்கி உலகழந்தவர் இல்லையா? அதனால ஓங்கு பெருஞ்சென்னலோடு உக்க ஊடு கயலுகளை, அதுக்கு நடுவில் அந்த அந்த அவ்வளோ பெரிய நிறைய பெரிய பெரிய சென்னல்லாம் இருக்குமா, அந்த கதிரெல்லாம் இருக்குமா. அதுக்கு நடுவில் அந்த தண்ணி வந்து அப்படியே மிதந்துட்டு இருக்குமா. அதில் வந்து கயலுகள், அந்த கயல்கள் அப்படின்னு சொன்னால் அந்த நம்ம பார்க்குறோம்ல மீன்கள், அழகிய மீன்கள் வந்து பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி அப்படின்னு சொல்லி அந்த மே அந்த கயல்கள் அந்த மாதிரி போயின்னு இருக்குமா. அப்புறம் அந்த பூங்குவளை, அந்த கதிர் இருக்கக்கூடிய மேல் பாகத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் இருக்குல்ல, அந்த பூக்களில் வந்து பூங்குவளை போதில் குவளை பூ மாதிரி இருக்கக்கூடிய அதில் வந்து பொறி வண்டு வந்து அழகான பொறிகளை உடைய வண்டு வந்து கண்படுப்ப அதில் அப்படியே படுத்து அது நன்னா தூங்குமா. ஏன்னா அவ்வளோ நன்னா மெத்த மாதிரி அது இருக்கும் பெருசாக. இப்போ கண் படுப்ப தேங்காதே புக்கிருத்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நெற்கயிர்களை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய உலகத்தில் வாழக்கூடிய பசுக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அது வந்து சீர்த்த முலை பற்றி, அந்த முலையை பற்றின மாத்திரத்திலேயே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். குடம் வந்து ஜஸ்ட்டு நம்ம அந்த முலையை தொட்டதும் அப்படியே குடம் குடமாக தண்ணி வந்து ஃபுல்லாக அந்த பால் வந்து கிடைக்கும். வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்லி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நமக்கு எப்படி கிடைக்குமா? அந்த நீங்காத செல்வம் நமக்கு வந்து கிடைக்கும். எந்த செல்வம்? இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த செல்வம் மட்டும் இல்லாமல் அந்த பகவான் மேலே பக்தி என்று சொல்லக்கூடிய அந்த செல்வம் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அந்த நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், இதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால நம்ம வந்து கண்டிப்பாக இந்த நோன்பை நம்ம நோற்க போகலாம் அப்படின்னு சொல்லி போன பாசுரத்தில் என்னெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு சொல்லி, அது நான் டூஸ் அண்ட் டோன்ட்ஸை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் அழகாக நமக்கு மட்டும் கிடையாது இது இல்லையா, உலகத்துக்கே நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்கள். இங்கே திங்கள் மும்மாரி பெய்யறது வந்து உலகத்துக்கே நடக்கக்கூடிய நன்மைகள். அதை வந்து ஆண்டாள் வந்து இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதை வந்து சொன்ன விதமாகவும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. கோயிலில் வந்து ஆசீர்வாத மந்திரமாக இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணி நமக்கு வந்து கொடுப்பா. இதுதான் நம்ம வந்து சொல்லும் போதும் காலே வர்ஷது பர்ஜன்யஹ பிருத்திவி சஸ்யசாலினி தேசோயம் சோபரஹிதஹ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த பா இதில் வந்து ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லி நம்ம வந்து பா பாட்டு பாடுவோம். ஸோ அப்படியாக இந்த பாசுரத்தில் நமக்கு என்ன கிடைக்கும், இந்த விஷயத்தை செய்யறதுனால நாட்டுக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து இது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. நம்ம இது இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அழகிய பல பாசுரங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஸ்ரீ குருப்யோ நமஹ.